Oh cinema நேயர்களுக்கு வணக்கம். Saron Talksல இன்னைக்கு நாம மிக முக்கியமான ஒரு ஆளுமையை பற்றியதான பக்கங்களை பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை. கடந்த வாரம் சனிக்கிழமை google டூடுல்ல ஒரு பெண்ணினுடைய படம் வந்து google வந்து வெளியிட்டிருந்தது. அந்த பெண் பேர் வந்து P K Rosy. அவங்க யார் அப்படின்னா மலையாள சினிமாவினுடைய முதல் கதாநாயகி. இந்த முதல் கதாநாயகியான பி கே ரோஸ் ரோசியினுடைய வாழ்க்கை பக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Google doodle ஒரு பெண்ணினுடைய படத்தை வந்து வெளியிடுறாங்கன்னா, போன சனிக்கிழமை அந்த பி கே ரோசியினுடைய நூற்றி இருபதாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு மிகப்பெரிய கௌரவமாக google வந்து அவங்கள அவங்களுடைய ஐக்கானை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த P K Rosy யார் அப்படின்னா நமக்கு தெரியும், தமிழ் சினிமாவினுடைய முதல் கதாநாயகி T P Rajalakshmi, Tamil cinema queen of Tamil cinema அப்படின்னு சொல்லுவாங்க, cinema ராணி அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழ் சினிமால முதல் முதல்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குனது யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேயே பக்தநந்தனார் படத்துக்காக கே பி சுந்தராம்பாள் வந்து ஒரு லட்சம் ரூபாய், எந்த நடிகரும் அப்போ ஒரு படமே ஒரு லட்சத்துல தயாரிக்காத காலத்துல, சில ஆயிரங்கள்ல படம் தயாரிச்சிட்டு இருந்த காலத்துல ஒரு பெண் வந்து ஒரு லட்சம் ரூபாய் வாங்கினாங்க, அது ஒரு பெண் வாங்கினாங்க அப்படின்ற ஒரு பெருமையை வந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமால நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மலையாள சினிமால cinema பேசப்படாத காலத்துல ஜேசி டேனியல் அப்படின்ற ஒரு பிரபலமான மலையாள சினிமாவுடைய தந்தை அப்படின்னு போற்றப்படுகிற இயக்குனர் விகதகுமாரன் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்துல நடிக்கிறதுக்கு பெண்கள் யாருமே முன் வரல. ஏன்னா அந்த காலத்துல நாடகமாக இருந்தாலும் சினிமாவாக இருந்தாலும் ஆண்கள் மட்டுமே நடிப்பாங்க, பெண் வேஷத்தையும் ஆண்கள் தான் போடுவாங்க. இங்க தமிழ் சினிமால இருக்கிற மிக பிரபலமான பல நடிகர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆர், மிக பிரபலமான நடிகர்கள் எல்லாம் நாடகத்துல பெண் வேஷம் போட்டவங்க தான். அன்னைக்கு எல்லா நாடக கலைஞர்களும் முடிய நீளமா வச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெண் வேஷமும் போடுவாங்க, ஆண் வேஷமும் போடுவாங்க, எந்த வேஷமும் போடுறதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா நாடக கம்பெனில பெண்கள் அப்படின்ற ஒரு கேரக்டரே கிடையாது. நீங்க தமிழ்ல இருக்கிற நாடக கம்பெனிகள்ல நாடக கம்பெனிகளுக்கு பேரே வந்து boys company, original boys company அப்படின்னே பேர். வெறும் ஆண்கள் மட்டுமே இருக்கிற கம்பெனி தான் பாய்ஸ் கம்பெனின்னு பேர். ஏன்னா பெண்கள் யாரும் வர முடியாது, வரக்கூடாது அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டம். அப்படிதான் cinema இருந்துச்சு. இன்னைக்கும் தொண்டை மண்டலத்தில் இருக்கிற தெருக்கூத்து குழுக்கள்ல வெறும் ஆண்கள் மட்டுமே இருப்பாங்க. என்ன பெண் பாத்திரம்னாலும் ஆண் தான் பெண்ணா போடுவார், அவர் தான் திரௌபதியா போடுவாரு, அவர் தான் சீதையா போடுவாரு. எல்லா பெண் வேஷங்களும் இன்னைக்கும் ஆண்கள் மட்டுமே வந்து போடுற ஒரு சூழல் இருக்கு. பெண்கள் வந்து கலைத்துறைக்கு வரவே முடியாது அப்படின்னு இருந்த ஒரு சூழல் நம்மளால கற்பனையே செய்ய முடியாத ஒரு காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஜேசி டேனியல் அப்படின்ற எல்லை தமிழர், ஏன் அவரை எல்லை தமிழர் அப்படின்னு சொல்றோம்னா, அன்னைக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல நாகர்கோயில் கன்னியாகுமரி சேர்ந்து இருந்தது. தமிழ் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பல பல பகுதிகள் கேரளாவோடு சேர்ந்து இருந்த பகுதியை சேர்ந்தவர் தான் ஜேசி டேனியல். அவர் தான் ஃபாதர் ஆஃப் மலையாள சினிமா. அந்த எல்லை தமிழரான ஜேசி டேனியல் விகிதகுமாரன் அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துல நடிக்கிறதுக்கு பெண்கள் யாருமே முன்வராத ஒரு சூழல்ல தலித் கிறிஸ்தவரான ராஜம்மா என்கிற P K Rosy வந்து துணிஞ்சு நடிக்கிறதுக்கு வராங்க. அவங்க நடிக்க வந்து படத்துல நடிக்கிறாங்க. நடிச்சு படம் வந்து வெளியாகுது. அந்த படம் எப்படி எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதாவது ஒரு படம் எடு ஒரு நாள் எடுப்பாரு டேனியல், அதை போயிட்டு ஃபிலிம் ரோல் எல்லாம் பார்ப்பாரு. சரியா வந்திருக்கிற அந்த தொடர்ச்சி எது சரியா வந்திருக்குதோ அது வரைக்கும் பார்த்துட்டு அதுல இருந்து மறுநாளுக்கான கதையை உருவாக்கி மறுநாள் அந்த படம் எடுப்பாங்க. P K Rosy ஒரு சாதாரண கிராமத்துல விவசாய கூலி வேலை செய்யற ஒரு பெண். அந்த பெண் தான் துணிஞ்சு நடிக்க வராங்க, நடிக்கிறாங்க. நடிச்சு அவங்க நடிச்ச படம் திருவனந்தபுரத்துல வெளியாகுது. திருவனந்தபுரத்துல கேபிட்டல் தியேட்டர்ல அந்த விகிதகுமாரன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனப்ப தான் நடிச்ச படத்தை பார்க்கறதுக்கு ரோசி வந்து தேட்டருக்கு போறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, நாம நடிச்ச நம்மள முதல் முதல்ல திரையில பார்க்கறதுன்றது ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய பேரானந்த அனுபவம். நிச்சயமா அனுபவிக்கும் போது நமக்கு தெரியும். நம்ம பேரை முதல் முதல்ல பேப்பர்ல பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நம்ம போட்டோவை முதல் முதல்ல பேப்பர்ல பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரி தான் நடித்த படம் வந்திருக்கு, அதை பார்க்கணும்னு சொல்லி துணிந்து நடித்த அந்த பெண் வந்து தேட்டருக்கு போறாங்க, கேபிட்டல் தேட்டருக்கு. பார்த்த உடனே இவதாண்டா நடிச்சது, இவதான் நம்முடைய எல்லாத்தையும் மீறி நடிச்சிருக்கிறா. ஒரு பெண் நடிச்சது பிழை, அதை விட பெரிய பிழை ஒரு தலித் பெண்ணு நாயர் பெண்ணாக நடிச்சிருக்கிறான்னு சொல்லி ரோசிய அங்கிருந்த நாயர் குண்டர்கள் அடிச்சு விரட்டுறாங்க. அடிச்சு அவங்கள கொலை முயற்சி செய்து அவங்களுடைய குடிசையை வந்து அப்படியே எரிச்சிடுறாங்க. இப்ப அங்கிருந்தா பொழைக்கவே முடியாது, உயிர் வாழ முடியாதுன்னு சொல்லி ரோசி அங்கிருந்து கிளம்பி நாகர்கோயிலுக்கு அருகில் இருக்கிற ஏதோ ஒரு கிராமத்துல தஞ்சம் அடைஞ்சு அங்கேயே வாழ்ந்து ஒரு முதல் கதாநாயகியினுடைய அந்த அவங்களுடைய வாழ்க்கை வந்து என்னன்னே தெரியாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ரோசி முடிவெய்து விட்டார்கள் அப்படின்ற செய்தி மட்டும்தான் வெளியில வருது. நண்பர்களே, மலையாளத்தினுடைய முதல் பேசும் படம் வந்து பாலன். இந்த படத்தை வந்து ஏற் தயாரித்தவர் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய டி ஆர் சுந்தரம்.
நொட்டானி அப்படின்ற ஒரு பிரபலமான இயக்குனர் இயக்குனார். நீங்க மலையாள சினிமாவுடைய வரலாற்றை நீங்க எடுத்துட்டீங்கன்னா முதல்ல பேசுறது பாலன் படம், அது இயக்கு தயாரிச்சவர் T R Sundaram, Modern Theatres, Nottani, இதெல்லாம் பேசுவாங்க. ஆனா மலையாள சினிமாவுடைய முதல் படமே வந்து விகிதகுமாரன், எடுத்தவர் ஜேசி டேனியல், நடிச்சவங்க P K Rosy. இவங்க யாருமே வந்து பேசப்படாத ஒருவராக மாறிட்டாங்க. ஆனா P K Rosy தான் மலையாள சினிமாவினுடைய முதல் கதாநாயகி என்பது சமீப காலத்துல தெரிய வந்து அவங்கள பத்தி நிறைய ஆவணப்படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மலையாளத்துல ரோசியோட கதா பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு எப்படி ரோசி அந்த மிகப்பெரிய மோசமான ஒரு சூழல்ல எல்லாத்தையும் மீறி படத்துல நடிக்க வந்தாங்க அப்படின்றத பற்றி இரண்டு பார்ட்ல வந்து ஆவணப்படத்தை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி டேனியல் பத்தி ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் வந்திருக்குது. பிருத்திவிராஜ் அப்படின்ற பிரபலமான நடிகர் நடித்த செலுலாய்டு அப்படின்ற ஒரு திரைப்படம். எப்படி டேனியல் அப்ப அந்த படத்தை எடுத்தாரு, எடுக்கும்போது என்னென்ன மாதிரியான இடையூறுகளை என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திச்சாருன்ற அந்த பெரும் பாடுகள் போராட்டங்களை இன்னைக்கு ஒரு கதையாக்கி செல்லுலாய்டுன்ற படமா வந்திருக்கு. அதை விட முக்கியமா எந்த நாட்டில் ரோசியை அடிச்சு கொலை முயற்சி செய்தாங்களோ நடிச்சதுக்காக, எந்த நாடு ரோசி வாழ்ந்த குடிசை எரிச்சு கொட்டினாங்களோ அந்த மலையாள நாட்டுல இன்னைக்கு ரோசியின் பேரால சினிமால விருது கொடுக்குறாங்க. மலையாளத்துல இன்னைக்கு P K ரோசியின் பேர்ல விருது கொடுக்குறாங்க. அதை விட பெரிய கௌரவமாக நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி google டூடல்ல ரோசியினுடைய நூற்றி இருபதாவது பிறந்த நாளுக்கு ரோசியினுடைய படத்தை வைத்து அவர்களுக்கு கௌரவத்தை கொடுத்திருக்கிறது google. நாம உழைக்கின்ற பொழுது, நாம இந்த இந்த உலகத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கைக்கான வேர்களை நாம மறந்துடும் போது வேர்கள் ஏதோ ஒரு நேரத்துல வந்து மேல வரும், அதனுடைய மனத்தை கொடுக்கும் அப்படின்றதுக்கு ரோசிக்கு google ல கிடைச்ச அந்த அங்கீகாரம் மிகப்பெரிய பெரியது. கோ ரோசியின் பேர்ல வழங்கப்படுகிற விருது அதுக்கு மிகப்பெரிய சாட்சி. மலையாள சினிமாவினுடைய முதல் இயக்குனர் ஜே சி டேனியல், அவர் ஒரு வேர், வெளியில தெரியல. மலையாள சினிமாவினுடைய முதல் கதாநாயகி ரோசி, அவர்களுக்கு நேர்ந்த அந்த கொடுமை வெளியில தெரியாத இந்த வரலாற்று பக்கம் அப்படின்றது நாம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பக்கம். எப்படி டிபி ராஜலட்சுமியை பேசுறோமோ, எப்படி நடராஜ முதலியார் தமிழ் சினிமாவினுடைய முதல் தயாரிப்பாளர் அப்படின்னு பேசுறோமோ, அப்படி P K Rosy அப்படின்றவங்க அந்த கடவுளின் நாடு என்று சொல்லப்படுகிற மலையாள சினிமாவினுடைய முதல் கதாநாயகி, முதல் வேர் அப்படின்றது மிக முக்கியமான செய்தி. மற்றொரு புதிய செய்தியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.